வேப்பூர் அருகே பெற்றோரை கொண்டாடுவோம் மாநில மாநாடு தமிழக முதல்வர் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்த திருப்பெயர் ஜெயப்பிரியா பள்ளி அருகே தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பாக பெற்றோரை கொண்டாடுவோம் 7வது மாநில மாநாடு நடைபெற்றது. இதில் 7 மாவட்டத்தைச் சேர்ந்த பள்ளி பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இதில் அவர் பேசியதாவது: கல்விக்கு ஒதுக்க வேண்டிய 2155 கோடி நிதியை வழங்கவில்லை. இருந்தாலும் தமிழக மாணவர்களின் நலன் கருதி தமிழக அரசு நானும் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம் என்றார். அப்போது அமைச்சர்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆதித்யா செந்தில்குமார், பெற்றோர் ஆசிரியர் கழக மாநில செயலாளர் முத்துக்குமார், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.